சென்னையிலிருந்து அப்துல் ரஷீத் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, நான் சில மாதங்களுக்கு முன்பு 40 நாட்கள் ஜமாத் சென்னையில் இருந்து கோவைக்கு சென்றிருந்தேன். 40 நாட்களும் கோவையில் தான் ஜமாத் ரூட்டு கொடுத்திருந்தார்கள். கோவையின் ஒரு பள்ளிவாசலில் தங்கியிருக்கும் பொழுது அந்த பள்ளிவாசலின் இமாம் என்னிடம், நீங்கள் இஷா தொழ வையுங்கள் என்று சொன்னார்கள். நானும் அதை ஒப்புக்கொண்டு இஷா தொழுக வைத்தேன். தொழுது முடித்த பின் என்னுடைய ஜமாத்தில் அமீராக இருந்தவர் தனியாக ஜமாத் சாத்திகளுக்கு இஷா தொழுகை நடத்தினார். பிறகு என்னிடம், உங்கள் தொழுகை கூடாது, நீங்கள் கசரில் உள்ளீர்கள், ஆகையால் நீங்கள் குற்றவாளி ஆகிவிட்டீர்கள் என்று என்னை எச்சரித்தார். நான் கசரில் இஷா தொழ வைத்தது தவறா மற்றும் அந்த தொழுகை கூடாமல் போகுமா, விளக்கம் தேவை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க செஞ்சதுல நீங்க செய்ததுல எந்த தவறும் இல்லை தொழுகையில. இந்த மாதிரி இந்த தப்லீக் செல்லக்கூடிய மக்கள் வந்து தங்களுடைய அறியாமையின் காரணமாக மார்க்க வழிபாடுகளை தொழுகைக்காக வேண்டி அழைக்கிறாங்க. ஆனால் அந்த தொழுகை குறித்தே ஒரு தெளிவு இல்லாத விஷயங்களை அவங்க சொல்லி கொண்டிருக்கிறதுனால தான் நாம் அவங்க எச்சரிக்கிறோம், குறை சொல்றோம். இதையெல்லாம் திருத்திக்குங்க, இதையெல்லாம் நபி வழி அடிப்படையில் அமைச்சுக்குங்க என்று சொல்லுவதே இந்த புரிதலற்ற நிலையில மக்களுக்கு போதிக்கிறது தான். ஏன்னா இவங்கெல்லாம் போதிக்கிற இடத்துல இருக்கிறாங்க, வழி நடத்துகிற இடத்துல இருக்கிறாங்க, அது குறித்த சந்தேகங்களை மக்களுக்கு தெளிவுபடுத்துறாங்க. கூட்டிட்டு வந்து ஒண்ணுமே தொழுகை பத்தி தெரியாத ஒருத்தர் பள்ளிவாசல்ல கூட்டிட்டு வந்தோம்னா அவருக்கு 1000 சந்தேகம் வரும். அந்த சந்தேகத்தை எல்லாம் இவங்க தான் தெளிவுபடுத்தணும். அப்ப இவங்க அந்த அந்த குறைந்தபட்சம் அந்த தெளிவை கொடுக்கிற ஞானம் இல்லாத காரணத்தினால அவங்க என்ன பண்ணிடுறாங்க, தப்பு தப்பா கைட் பண்ணி தப்பான ஒரு புரிதலை மக்களுக்கு உண்டாக்கி விட்டுறாங்க என்பதுதான் நாம் அவங்க மேல வைக்கிற குற்றச்சாட்டு. அந்த அடிப்படையில பயணத்துல இருக்கிற ஒருத்தர் தொலை வைக்க கூடாதுன்னு எந்த சட்டமுமே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயணத்துல தான் தொலை வச்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பயணத்துல இருக்கும்போது பயணிகளுக்கு மட்டும் தொலை வைக்கல, ஊர்ல இருந்தவங்களுக்கு சேர்த்து தொலை வச்சாங்க. மதீனாவில இருந்து மக்காவுக்கு வர்றாங்க, ஏறத்தாழ ஒரு 18 நாட்கள் தங்கி இருக்கிறாங்க. 18 நாட்களும் ரசூலுல்லாஹ் தொழுகை நடத்துறாங்க. தொழுகை நடத்துனது மட்டும் இல்லை, அவங்க கசரா குறைச்சு தொலை வைக்கிறாங்க. குறைச்சு தொலை வச்சுட்டு மக்கள் லோக்கல்ல இருக்கிற மக்களுக்கு சொல்றாங்க, நீங்க முழுமைப்படுத்திக்கிங்கிறாங்க. அநேகமா இவங்க குறைச்சு தொலை வச்சிருக்க வாய்ப்பு இல்லை. என்ன கேட்டா, ஒரு பள்ளியில ஜமாத்தா நடக்கிற நேரத்துல எல்லாரும் வரும்பொழுது அந்த பள்ளி மக்களை கவனத்துல கொண்டு 4 ரக்காத்து தொழணுமா, 4 ரக்காத்தும் தொலை வச்சிருப்பாங்க. 2 ரக்காத்தை தொழுது வைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி தான், பெரும்பாலும் அதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப கம்மி. அப்ப 4 ரக்காத்தை தான் வச்சிருப்பாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் கசராவே ரெண்டாவே தொலை வைக்கிறாங்க. தொலை வச்சுட்டு என்ன பண்றாங்க, மக்களை பார்த்து சொல்றாங்க, தொழுகைக்கு முன்னாடியே நாங்க பயணத்துல இருக்கிறோம், நீங்க என்ன பண்ணீங்க, நீங்க தொழுகையை முழுமைப்படுத்திக்கங்க. அவ பயணத்துல இருக்கிறவங்க லோக்கல்ல இருக்கிற மக்களுக்கு இமாமாக இருந்து தொழுகை நடத்தலாம் என்பதை காட்டுது. தொழுகைக்கான அளவுகோல் என்ன? தொழுகை குர்ஆன் ஓத தெரிஞ்சிருக்கணும். நல்ல குர்ஆனை அதிகம் படிச்சவர் எவரோ அவர் தொழுகை நடத்துங்கன்ட்டாங்க ரசூலுல்லாஹ். அவ்வளவுதான் சட்டமே தவிர பயணத்தில் இருக்கிறவர், ஊர்ல தங்கி இருக்கிறவர் என்று தொழுகை இமாமத்தை செய்வதற்கான அளவுகோல்கள் எதுவும் பிரிக்கப்படலை. நீங்க செய்யறதுல எந்த தப்பும் இல்லை. அவர்களாம் தவறாக புரிந்து கொண்டார்கள். தொழுக கூடாது என்று சொல்வது, தனியாக தொழ வைக்கிறது, அது நம்ம கேட்டதும் இல்லை. நீ சொல்ல போனா தப்லீக் ஜமாத்தை சார்ந்தவர்களோ சுன்ன ஜமாத்தில் இருக்கிற மற்றவங்களோ கூட இந்த மாதிரி ஃபத்வா கொடுத்ததாக நம்ம இது வரைக்கும் கேள்விப்பட்டதும் இல்லை. அவங்க தவறாகத்தான் சொல்லியிருக்கிறாங்க. நீங்க செய்ததில் எந்த பிழையும் இல்லை.